உடல் ரொம்ப வந்து பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்கள், உடம்பு வெயிட்டே போட மாட்டேங்குது doctor, அதே மாதிரி எப்போவுமே ஹீட்டாக இருக்குது, வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, சரியாக பசி எடுக்க மாட்டேங்குது, சரியான தூக்கமும் வந்து இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களை நிறைய பேரை வந்து பார்க்குறோம். அதாவது ஒரு ஜூஸ் எப்படி செய்யறதுன்னா நம்ம Shreevarma மருத்துவமனையில் மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த வெண்பூசணி அப்படின்னு சொல்லும் பொழுது அது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ அதில் அதிகப்படியான நீர்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குற அதே சமயத்தில் நம்மளுடைய தசைகளையும் சரி, அதே மாதிரி உள் உறுப்புகளையும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டும் இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு உடம்போட ஹீட்டு அதிகமாகி அதனால் வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து நான் இதுக்காக மாத்திரைகள் எடுத்துக்கிறேன் doctor, அப்பப்போ பெட்டர் ஆகுது, ஆனாலும் திருப்பி வந்து எனக்கு உடம்பு ஹீட் ஆகி வெள்ளைப்படுதல் மாதிரி பிரச்சனை இருக்குது. இந்த வெள்ளைப்படுதல் இருக்கிறதுனால எனக்கு உடம்பு வெயிட்டே அதிகமாக மாட்டேங்குது. ஸோ கூடவே நிறைய ஸ்ட்ரெஸ் மாதிரியான விஷயங்களும் சரி, உடல் சோர்வு இருக்குது. இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் வந்து கம்மியாக இருக்கிறது, ஹைட்ரேஷன் கம்மியாக இருக்கிறது, அதாவது நீர்த்துவம் வந்து கம்மியாக இருக்கிறது, உடம்பு எப்போவுமே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறது தான் இதுக்கான ரீசன். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான உடல் எடை இருக்கணும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பம் வந்து குறையணும், அதே மாதிரி நல்ல இரவு தூக்கணும் இருக்கணும் அப்படிங்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த வெண்பூசணி ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி ஜூஸுக்கு என்னென்னலாம் தேவையான பொருட்கள், இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வெண்பூசணி சாறு எடுத்து வச்சுருக்கோம். இது கூட வந்து இளநீர், தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, இந்த இளநீரோட வழுக்கை, கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் வந்து இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து குடிக்கலாம். அதுவும் சம்மர் டைமில் வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். முக்கியமாக வெள்ளைப்படுதல், சிறுநீர் பாதையில் வந்து எரிச்சல் இருக்குது அப்படின்னா இதை குடிக்கும் பொழுது அவங்களுக்கு உடனடியாக அந்த மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஸோ இன்றைக்கி இந்த டேஸ்டியான அதே சமயத்தில் ஆரோக்கியமான இந்த வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பெண்கள் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். குழந்தைகளுக்கும் வந்து இது கொடுக்கலாம். ஏன்னா ரொம்பவே வந்து இது டேஸ்டியாக இருக்கும். வாரத்தில் இல்லை மூணு அல்லது நான்கு நாட்கள் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து முழுமையாக சரியாகும். அடிக்கடி வரக்கூடிய நீர்ச்சுருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், அதே மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ இன்றைக்கி ஆரோக்கியமான அந்த சமயத்தில் டேஸ்டியான இந்த வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்.
அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.